மண்டே ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு லீவு போட்டிருந்தாங்க. ஸோ லஞ்ச்லாம் லேட்டாக தான் பண்ணிட்டு இருந்தேன். லஞ்ச் முடிச்சுட்டு நேராக ட்ரிஷான் ஸ்கூல் தான் போயிருந்தோம். ஏன்னா பக்கத்தில் உள்ள பையன் அடிக்கிறான், நோட்டில் கிறுக்குறான், என் பேக்கில் கிறுக்குறான், ஷர்ட்டில் கிறுக்குறான் அப்படிலாம் சொல்லி வீட்டில் வந்து சொல்லிட்டு இருந்தான். டேய் மிஸ்ஸு கிட்ட சொல்லுடா அப்படின்னா இவன் பேசுகிற தமிழும் மிஸ்ஸுக்கு புரிய மாட்டேங்கி. அதான் நம்மளே போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடலாம் அப்படி சொல்லி நானும் அவங்க அப்பாவும் போயிட்டு வந்தோம். எப்பவுமே அவன் வேனில் தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவான். இப்போ நாங்கள் போய் கூட்டு வந்ததுனால அவனுக்கு ரொம்ப ஹாப்பி தான். அப்படியே மதியம் லஞ்ச் வந்து ரசமும் மீன் ஃப்ரையும் பண்ணியிருந்தேன். நல்லா கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டே இருக்கிறனால நம்ம 3 வாரத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்த செடியெல்லாம் இப்போ நல்லா தளிர் விட்டு பூக்க ஆரம்பிச்சிருச்சு. மல்லிப்பூ மொட்டா இருக்கும்போது நான் நார்மல் மல்லிப்பூ தான் அப்படின்னு நினச்சிருந்தேன். அப்புறம் விரியும் போது தான் தெரிஞ்சது அது நல்லா அடுக்கு மல்லி அப்படி சொல்லிட்டு. ரோஸும் மாலை ரோஸ் வாங்கிட்டு வந்தேன். இப்போ அதுவுமே நல்லா தளிர் விட்டு நிறைய மொட்டு விட்டுருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. அப்படி ஈவினிங் டைம் போல் இஞ்சி தூக்கலாக போட்டு ஒரு டீயை போட்டு குடிச்சாச்சு. அப்படி ட்ரிஷான் அப்பா ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்தாங்க, சாப்பிட்டாச்சு. அன்னைக்கு டே இப்படி தான் போச்சு.